கழுத்து வலினாலே எல்லாரும் இங்க வலிச்சா மட்டும்தான் கழுத்து வலின்னு நினைச்சுக்கிறாங்க. இப்போ நான் நிறைய சிம்டம் சொல்றேன், அதெல்லாமே கழுத்து வலியோட சிம்டம் தான். அதே மாதிரியே அதுக்கு தீர்வு கியூர் வந்து உலகத்துல எக்ஸசைஸ் மட்டும்தான். எக்ஸசைஸ்னா நடந்து வாக்கிங் போறதோ, ஃபிட்னஸ் சென்டர் ஜிம்முக்கு போய் பண்றதோ, யோகாவோ, இல்லை நீங்க ஸ்போர்ட்ஸ்ல போய் விளையாடுற எக்ஸசைஸோ கிடையாது. கழுத்து வலிக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணணும். அதை இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக கழுத்து வலியிலிருந்து இப்போ நான் சொல்ற எல்லா வலியிலிருந்தும் நீங்க சிம்டம்ஸ்லேருந்து விடுபட முடியும். பெர்மனண்ட்டாக நீங்கள் அதுலேருந்து க்யூர் ஆக முடியும். இப்போ கழுத்து வலியோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும் அந்த சிம்டம்ஸ்னு சொல்கிறேன். சிலருக்கு எங்கேயும் கழுத்துல எல்லாம் துளி கூட வலிக்காது, கை விரல்ல மட்டும்தான் வலிக்கும். அது என்னன்னு பார்த்தா கழுத்துலேருந்து வந்த நரம்பு, பிரேக்கல் பிளெக்சஸ்லேருந்து வர்ற நரம்பு அழுத்தி அங்கே வலிக்கும். ஆனால் இவங்க எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, இது கை விரல்ல தானே வலிக்குது, கழுத்துல என்ன தொந்தரவு அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நரம்புங்கிறது ஸ்பைனல் கார்ட்லேருந்து பாஸ் ஆகுது இல்லை, அதை நீங்கள் உணர்ந்து செயல்படணும். ஸோ இந்த வலியும் கழுத்து வலியோட தான். கழுத்துல வலி இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. இன்னொன்று, கை விரல்ல மரமரப்பு வரும். எங்க பிரச்சனைன்னு பார்த்தா கழுத்துல ஸ்பைனல் கார்டு சர்வைக்கல்ல பிரச்சனையா இருக்கும். சரி, சிலருக்கு கையில கரண்ட் விடுற மாதிரி இருக்கும், அதுவும் கழுத்து வலி தான். சிலர் கையில குடைச்சல் இருக்கும், இங்க எந்த வலியும் இருக்காது, அதுவும் கழுத்து வலி தான். சிலருக்கு தான் இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டைன் இந்த மசிலும் ட்ரபீசியஸ் இந்த பக்கம், ஸோ அது வலிக்கிறது, அதுவும் கழுத்து வலி தான். அது வேணா உங்களுக்கு கழுத்து வலின்னு தெரியும். ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு சிம்டம் இருந்தாலும், இந்த மாதிரி எல்லாம் கலந்து வந்தாலும் அது கழுத்து வலியோட தான் சம்மந்தப்பட்டிருக்கு. சிலருக்கு ஸ்கேப்புலால வலிக்கும், சிலருக்கு செஸ்ட் பெயின். எத்தனை பேர் செஸ்ட் பெயின், அதுவும் லெஃப்ட்ல வலிச்சுட்டா, ரைட்ல வலிச்சா கூட பரவாயில்ல, லெஃப்ட்ல வலிச்சுட்டா இதய நோயின்னு நினைச்சிட்டு 30-40 இசிஜி எடுக்கிறது, ட்ரெட்மில் எக்கோ எடுக்கிறது, இதை நினைச்சு ரொம்ப பயந்து போய் கிடக்கிறது, சைக்கலாஜிக்கலாகவே அஃபெக்ட் ஆயிருது. அதெல்லாமே கழுத்துலேருந்து வந்த சிம்டம். கழுத்துலேருந்து தான் நரம்பு உங்களுக்கு சப்ளை பண்ணுது. அதனால அதையும் இனிமேல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 100க்கு 95% அது கழுத்து வலினால வர சிம்டம் தான். அப்புறம் பால்பிட்டேஷன், ஒரு இதய துடிப்பு வேகமாக அடிக்கிற மாதிரி இருக்குமில்ல, டக் டக் டக்னு, அந்த மாதிரி இருக்கிறதும் கழுத்து வலியோட சிம்டம். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, சோகம், மன அழுத்தம், அப்புறம் வந்து ஃபியூச்சர் நினச்சி பயப்படுறது, பதட்டம், இதில் வர்றது. இதை தவிர காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ், இந்த ரிப்ஸில் வலிக்கிறது, ஸ்டர்னம், அதுவும் சர்வைக்கல்லேருந்து ஸ்பைன்லேருந்து வர்றது தான். அப்புறம் இம்பேலன்ஸ் வர்றது, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், இதுவும் கழுத்து வலியோட சிம்டம் தான். அப்புறம் தாடையில் வலிக்கிறது, கண்ணு மயமயன்னு இருக்கிறது, மூஞ்சில ஃபேஸ் எல்லாம் வலிக்கிறது, ஒரு பக்க தலைவலி, மைக்ரைனு, இதெல்லாம் மைக்ரைன்லாம் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வலி, தலை சுத்தல் இதெல்லாம் வர்றப்ப லோ பிபி, ஹை பிபின்னு நினச்சிக்கிறாங்க, லோ சுகர் நினச்சிக்கிறாங்க, இல்லை மூளையை போய் ஸ்கேன் எடுக்கிறாங்க, மூளையிலேருந்து ஏதாச்சும் வந்திருக்குமான்னு. மூளையிலேருந்தெல்லாம் பக்கவாதம் தாங்க வரும், இந்த மாதிரி வலியெல்லாம் வராது, தலை சுத்தல்லாம் அவ்வளோக்கா வராது, அந்த சிம்டம்ஸ் அதோடு சம்மந்தப்படுத்தாது. அதே மாதிரி மோஸ்ட் காமன் சர்வைக்கல்லேருந்து வருது. காமனை விட்டுட்டு எதுக்கு ரேரை பிடிச்சிட்டு இருக்கணும்? இந்த இடத்துல வலிச்சிட்டாலே போதும், இதய நோய் தான், ஹார்ட் அட்டாக் தான் நினச்சி. ஹார்ட் அட்டாக்ங்கிறது அப்படி இல்லை, டெய்லி 6 மாதத்துக்கெல்லாம் வலிச்சிட்டு இருக்காதுங்க. ஒரு நாள் தான் வரும். ரொம்ப சிவியராக ஹார்ட் அட்டாக் வந்தால் யானை போட்டு மிதிச்ச மாதிரி வலிக்கும். யூரின் டாய்லெட்லாம் போயிடும். அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஹார்ட் அட்டாக் யார் சொன்னாங்க? ஹார்ட் அட்டாக் சிம்டம் வந்து டெய்லி 6 மாதம் வலிச்சுட்டு ஒரு நாள் அட்டாக்காக வரும்னு நினச்சிக்காதீங்க. அப்படி கிடையாது. ஹார்ட் அட்டாக் சொல்லாமல் கொள்ளாமல் வரும். சைலண்ட் டிசீஸ். இது மாதிரி சொல்லிட்டுலாம் வராது. இது வந்து ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற வலி. ஸோ இதுக்கான எக்ஸசைஸ் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக சரியாகும். இன்றைக்கி நான் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் 7, 4, 7. Rotation anti clock wise 7. Shoulder bracing exercise 7 and elevation 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 4 1 2 3 4 4 5 1 2 3 4 5 6 7 8 9 5. 10 counts. 5 6 10 counts. 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி நாலு எக்ஸசைஸ் பண்ணால் வலி குறையும். பட் ஆக்சுவலாக அதில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. க்யூர் ஆகணும், இன்னும் எல்லா எக்ஸசைஸும் தெரிஞ்சு மொத்தமாக நோயிலேருந்து விடுபடணும்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இதுலேருந்து பூரணமாக குணமாயிடுவீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுனாலும் எனக்கு கால் பண்ணுங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்க. This is Prakash physiotherapist.